தன்னுடைய மனைவியை அடுத்தவனிடம் பறிகொடுத்து விட்டு வந்து புலம்புவது என்பது ரொம்ப கேவலமான ஒன்று. இதை சுக்ரீவன் வான்மீகத்தில் செய்கிறான். கம்பன் இதை முழுவதுமாக தவிர்த்து விடுகிறான். சுக்ரீவன் வாலியினுடைய ஆற்றலை பற்றியோ, சுக்ரீவனுடைய மனைவியை வாலி பறித்து கொண்டது பற்றியோ சுக்ரீவன் பேசினான் வான்மீகத்தில். ஆனால் இங்கே கம்பனில் அனுமன் பேசுகிறான், சுக்ரீவன் பேசவில்லை. என்னுடைய மனைவியை நான் பறிகொடுத்து விட்டேன், அந்த வல்லரக்கன் என்னிடமிருந்து பறித்து விட்ட, அந்த வானரம் என்னிடமிருந்து பறித்து விட்டது என்றெல்லாம் இவன் புலம்பவில்லை. இவன் சார்பாக அனுமன் பேசுகிறான். இவையெல்லாம் சின்ன சின்ன மாற்றங்கள் என்றாலும் இந்த ஒரு பாத்திர படைப்பை எப்படி அவன் கொண்டு போகிறான் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அதற்கு பிறகு வான்மீகத்திலே இல்லாத ஒரு காட்சியை கம்பன் படைக்கிறான்.